வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். கும்மிடிப்பூண்டி அருகே எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம், காவல் நிலையம் முற்றுகை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஆரம்பாக்கத்தில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு சென்ற எட்டு வயது சிறுமியை மர்ம நபர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து ஆரம்பாக்கம் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. சிறுமிக்கு கொடுமை நடந்த பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்காத நிலையில் குற்றவாளி குறித்த தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் அளிக்குமாறு மாவட்ட காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த நிலையில் ஆரம்பாக்கத்தில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி பாஜகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதி வழங்கிட வேண்டும் எனவும் குற்றவாளியை உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு நிலவியது. பேட்டி சிறுமியின் தாய் சுந்தரம். பாஜக செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி.
நடந்து பத்து நாள் ஆகுது. இது வரைக்கும் கேக்குறப்பெல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள்ன்றாங்க காவல்துறை. சரியான பதில கிடையாது. என்னோட பிள்ளைக்கு, என் குழந்தை உடம்பு அளவுலையோ மனசு அளவுலையோ என் புள்ள ரொம்ப வேதனையில இருக்கா, கஷ்டத்துல இருக்கா. கூடிய சீக்கிரம் அவனை புடிச்சு என்கவுண்டர் பண்ணுங்க. என் பிள்ளைக்கு என்ன நியாயத்தை நீங்க எல்லாருமே சேர்ந்து வாங்கி தரணும். என் புள்ள ரொம்ப கஷ்டத்துல அனுபவிச்சுட்டு வந்துட்டா. கொடூரான மிருகம் என் புள்ளைய வேட்டாடிட்டு போயிட்டான்.
என் புள்ள சாவுக்கும் உயிருக்கும் போராடின்னு இருக்கா. எனக்காக எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கான நீதியை வாங்கி கொடுங்க. அவனை சீக்கிரம் பிடிங்க சொல்லுங்க. காவல்துறையை நாங்க கேக்குறப்பெல்லாம் ரெண்டு நாள்ல புடிச்சிருவோம், நாங்க நெருங்கிட்டோம் நாங்க நெருங்கிட்டோம் இந்த பதில் தான் சொல்றாங்களே தவிர என் பிள்ளைக்கு நடந்து பத்து நாள் ஆயிடுச்சு. ஒரு தாயா என் குழந்தை படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. ஆமா, என்னால சாப்பிட முடியல, என்னால உக்கார முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா. என் புள்ள தள்ளி தள்ளி அழுகுறா. ஒரு தாயா என் புள்ளைய பார்க்க முடியல. ஏன்னா நம்ம உயிரோடு இருக்கிறோம். நம்ம ஏன் இந்த அளவுக்கு நம்ம புள்ளைய பண்ணிட்டு போயிட்டானே. அவனை ஒண்ணுமே பண்ணாத ஒன்னும் காவல்துறை வச்சிருக்காங்க. நாங்க புடிச்சிருவோம் புடிச்சிருவோன்றாங்க. இன்னும் எப்ப பிடிப்பாங்க? என் புள்ள ஒரு வேளை செத்துட்டு இருந்தா அப்ப கண்டுபிடிச்சிருப்பாங்களா? உயிரோட இருக்கிறதால தேடுறோம், நாங்க கண்டுபிடிச்சிருவோம்ன்றாங்களே தவிர ஒன்னும் அவனை புடிச்சான்ற பதிலே வரலையே.
பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல
செந்தில
ஆரம்பாக்கம் பகுதியில் நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியை
பாஸ்கரா இந்த அம்மா இந்த அம்மா
முகம் தெரியாத ஒரு கழவன்
இந்த அந்த அம்மா இருக்கு.
முகம் தெரியாத ஒரு கழவன் அந்த குழந்தையை பள்ளிக்கூடம் போயிட்டு வீட்டுக்கு வரப்ப பின்தொடர்ந்து அந்த குழந்தையை புதற்குள்ள தூக்கிட்டு பாலியல் குற்றத்திற்காக கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தையை சீரழித்திருக்கிறான். அதை கண்டித்து காவல்துறையில பல காவல்துறை
ஒரு வாரமாக கண்டு
காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டோம். இதுவரையும் காவல்துறை இந்த புகாரின் மீது அந்த குற்றவாளியை இன்னும் பிடிக்கல. இது சம்பந்தமாக எங்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அண்ணனும் எங்கெல்லாம் மக்கள் கூடியிருக்கிறார்களோ பேட்டி அளிக்கும் போதெல்லாம் இதை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். நாங்களும் கடந்த ஒரு வாரமாக ஆரம்பாக்கம் பகுதியில் வந்து குற்றவாளியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறையை அணுகி நாடியுள்ளோம். இன்று அந்த குழந்தைக்கு நீதி கேட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே சார்பிலே இங்கே வந்து
இந்த தாயாரின் நீதி
இந்த அந்த குடும்பத்தின் குடும்பத்தாரின் அந்த குழந்தையின் தாயார் உள்பட எல்லோருமே ஒன்று கூடி பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நீதி வேண்டும் என்பதற்காக இந்த ஆரம்பாக்கம் பகுதியிலே இன்று மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து உள்ளோம்.
குழந்தை குழந்தையின் தாயார்.
இது இப்படியே தொடர்ந்தால் நாளையிலிருந்து நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நீதி வேணும். அதே போன்று அந்த குற்றவாளியை உடனடியாக பிடித்து அவருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். இது போன்று தமிழகத்தில் இனிமேல் எந்த ஒரு பெண்ணுக்கும் எந்த ஒரு குழந்தைக்குமே இது போன்ற ஒரு சீர்கேடான ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பகிரங்கமாக அந்த
இரண்டு குழந்தைகள்.
ஆமா நாங்கள் வந்து எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மேலும் அப்படியே தொடர்ந்தால் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே நாங்கள் காவல்துறை காவல்துறை காவல் நிலையம் எதிரிலே உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.